கோலியை பத்தி அந்த ஒரு விஷயத்தில் கிட்டத்தட்ட 10 முறைக்கு மேலே என்கிட்ட கேட்டிருப்பாங்க. நான் அதற்கு ஒரே ஒரு பதில் தான் சொன்னேன் என்று இந்திய அணியின் விராட் கோலி குறித்து ரிக்கி பாண்டிங் தன்னுடைய கருத்தை தெரிவித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். என்ன சொன்னார்ன்றதை இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற இந்த வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். நடைபெற்று முடிந்த ஐசிசி 9வது t20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் விராட் கோலி ஆட்டநாயகன் விருது வென்று இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இருந்த போதிலும் அவருக்கு இந்த உலகக்கோப்பை தொடர் சிறப்பானதாக அமையவில்லை. இந்த நிலையில் விராட் கோலி பற்றிய தன்னிடம் எழுப்பிய கேள்விகள் குறித்து ரிக்கி பாண்டிங் பேசியுள்ளார். விராட் கோலி குறிப்பாக இந்த t20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்பாக 7 போட்டிகளில் விளையாடி 75 பந்துகளில் 75 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். மேலும் அவர் ஆட்டமிழக்கும் முறை கவலை அளிப்பதாக இருந்தது. ஒரு கட்டத்தில் ஒரு சிலர் அவருடைய இடத்தில் இளம் வீரர் ஜெய்ஸ்வாலை விளையாட வைக்கலாம் என்று பேசும் அளவுக்கு நிலைமை மோசமானது. இப்படியான நிலையில் இறுதிப் போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா உட்பட 3 முக்கிய விக்கெட்களை இழந்து இந்திய அணியானது தடுமாறி வந்தது. ஒரு முனையில் விராட் கோலி 48 பந்துகளை சந்தித்து அரை சதம் அடித்தார். ஆட்டத்தின் முடிவில் 59 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 76 ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். இவருடைய பேட்டிங் பங்களிப்பு காரணமாக இந்திய அணியானது t20 உலகக்கோப்பை தொடரை வெல்ல காரணமாக இருந்தது. இவருக்கு ஆட்டநாயகன் விருதும் வழங்கப்பட்டது. இது குறித்து பேசியிருக்கும் ரிக்கி பாண்டிங் கூறும்பொழுது, t20 உலகக்கோப்பை தொடருக்கு இந்திய அணியில் விராட் கோலி இருக்க வேண்டுமா என பேச்சுக்கள் முன்பே ஆரம்பித்தது. பின்னர் அவர் விரும்பியபடி உலகக்கோப்பையில் ரன் எடுக்க முடியவில்லை. இது குறித்து நான் என்ன நினைக்கின்றேன், அவர் ஃபார்ம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று குறைந்தது என்னிடம் 10 முறையாவது கேள்வி எழுப்பப்பட்டிருக்கும். என்னிடம் இந்த கேள்வி முன்வைக்கப்பட்ட எல்லா நேரத்திலும் விராட் கோலி சரியான நேரத்தில் பெரிய போட்டியில் நிச்சயமாக வருவார், சிறப்பாக செயல்படுவார் என்று கூறியிருந்தேன். நான் சொன்னபடியே அவர் இறுதிப் போட்டியில் வந்து மிக சிறப்பாக விளையாடினார். அன்றைய நாளில் அவருக்கு அழுத்தம் இருந்திருக்கும். ஆனால் அதை சமாளித்து வென்றார். அன்றைய நாள் அவருக்கு எளிமையானதாக இருக்கவில்லை. அன்று அவருடைய மெதுவான சர்வதேச t20 அரை சதம் வந்திருக்கின்றது என்று நினைக்கின்றேன். அதற்கு அவர் கடுமையாக உழைத்தார். ஆனால் அதை எட்டியதும் அவருடைய ஆட்டம் வேறு மாதிரியாக மாறியது. இதுதான் அவர்களது அணிக்கு அன்று தேவையாகவும் இருந்தது. சூழ்நிலைகளை மதிப்பிடுவது மற்றும் சரியான வழிமுறையில் விளையாடுவதை அவர் சிறப்பாக செய்தார் என்று கோலி பற்றி அவர் குறிப்பிட்டுள்ளார்.